உன் குலதெய்வம் வந்து ஏதோ சொல்லுதுங்க, ஒரு பச்சை பாவாடை கட்டிட்டு குட்டி குழந்தை மாதிரி சிரித்த மாதிரி வருதுங்க, அந்த உருவம் தெரியுது, எதுவோ சொல்ல வருது, ஒன்றும் புரியலைங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கனவை பார்த்துட்டு பயந்துருவாங்க. எப்படி பயப்படுவாங்கன்னா, நடுராத்திரியில் எந்திரிச்சு உட்காந்தவன்லாம் இருக்கான், அப்படிலாம் உட்காந்துப்பான். அப்புறம் ஷோ அப்படி தலையை பிடிச்சி உட்காந்துருவான் நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு. இப்போ ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னு கேட்டால், தூங்கும்போது நம்ம வந்து இந்த செல்லை ஆன் பண்ணி வச்சுட்டு படுத்துறோம். அது என்ன செய்யுதுன்னா, யாரோ ஏதோ ஒரு சம்மந்தம் இல்லாமல் கூப்பிட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம கனவு கூட கலைஞ்சு போகுது. இப்போ ஒருத்தர் கல்யாணம் ஆகிற மாதிரி கனவு காங்குறோம், that is ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுதுன்னு. சமீபத்தில் கூட ஒரு அம்மா என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது என்கிட்ட கேட்குறாங்க, பட்டு வேஷ்டி சட்டை போட்டுட்டு என்னை வந்து என் தம்பி கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. அம்மா இது தப்புமா அப்படின்னு. ஒரு நல்ல நண்பன் நம்மளை பிரிஞ்சு ஒரு இருபது வருஷம் ஆகிடும். அவன் ஒரு சண்டை போடுவான், டாய் என்னடா நினச்சிட்டு இருக்கிற ஆய் போய் அப்படின்னு ஒரே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. அப்படின்னா விரைவில் அவன் உன்னை தேடி வரப்போகிறான்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி what ever it maybe இந்த நெகட்டிவ், அது ரியல் லைஃப்பில் ப்ராக்டிக்கலாக வரும். ஹரி ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து கனவுகள் பலன்கள். கனவுகள்னால் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும். அந்த கனவு வெளியே சொல்ல முடியாது. ஏன்னா கனவை வெளியே சொன்னால் எல்லாருமே வந்து என்ன நினைப்பாங்கன்னா, என்னங்க இது கனவு எப்படி வெளியே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது திட்டுவாங்க. நான் சொல்கிற கனவு தூங்கும்போது நம்மளை கேட்காம வர்ற கனவு. அது வந்து நீங்கள் சொல்ல முடியாது. ஒரு நைட்டு செட் பண்ணிவிட்டு ஒரு ஷெட்யூல் போட்டு இந்த கனவு எனக்கு வந்தால் பரவாயில்ல அப்படி வாய்ப்பே இல்லை. எந்த கனவு எப்படி வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு ஜோசியர்கிட்ட போய், ஒரு உலகத்திலே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஜோசியர், அவர்கிட்ட போய் இந்த இந்த ஜாதகத்தை கொடுத்துட்டு, ஏங்க இத்தனை மணிக்கு என்ன கனவு வரும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா? இம்பாசிபிள். ஸோ கனவுகள் என்பது யாராலையும் வரும் வராதுன்னு சொல்ல முடியாது. அதில் தூக்கம் அப்படிங்கிற அசந்து தூங்கும்போது வந்துடுது. இப்போ ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னு கேட்டால், தூங்கும்போது நம்ம வந்து இந்த செல்லை ஆன் பண்ணி வச்சுட்டு படுத்துறோம். அது என்ன செய்யுதுன்னா, யாரோ ஏதோ ஒரு சம்மந்தம் இல்லாமல் கூப்பிட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம கனவு கூட கலைஞ்சு போகுது. ஆனால் கனவுகளும் அதன் பலன்களும் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப காலமாகவே நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. சிம்பிள் லாஜிக், கனவுகளில் நல்ல விஷயங்கள் கண்டால் அந்த பலன் தப்பு. இப்போ ஒருத்தர் கல்யாணம் ஆகிற மாதிரி கனவு காங்குறோம், that is ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுதுன்னு. சமீபத்தில் கூட ஒரு அம்மா என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது என்கிட்ட கேட்குறாங்க, பட்டு வேஷ்டி சட்டை போட்டுட்டு என்னை வந்து என் தம்பி கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. என்கிட்ட கேட்குறதுக்கே அந்த அம்மா வருத்தப்பட்டு கேட்டாங்க, தம்பி இதை எப்படி எடுத்துக்கிறது? அம்மா இது தப்புமா அப்படின்னு. ரெண்டு மூணு நாள்லேயே அந்த பையனுக்கு உடல் ரீதியான ஒரு ஆபத்து வந்தது. அந்த மாதிரி தான் கனவுகள். கனவுகளில் சுப பலன்கள் இருந்தால், சுப பலன் என்ன சுபம் வேணாலும் எடுத்துங்க, கல்யாணம், குழந்தை பிறக்கிற மாதிரி எந்த சுப நிகழ்வு, இப்போ நம்ம ரியல் லைஃப்பில் இருக்கிற சுபத்துவங்கள்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் பார்த்தா நெகட்டிவாக மாறும். கெட்ட பலன்கள் இருக்கு இல்லையா, பாம்பு வந்து சார் கடிச்சு வச்சிருச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல விஷயம் நடக்க போகுது, நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு பாம்பு கடித்த மாதிரி கனவு கண்டால் அது வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஒருத்தர் கூட சண்டை போடுறோன்னு வைங்களேன், ஒரு நல்ல நண்பன் நம்மளை பிரிஞ்சு ஒரு இருபது வருஷம் ஆகிடும், அவன் ஒரு சண்டை போடுவான், டாய் என்னடா நினச்சிட்டு இருக்கிற ஆய் போய் அப்படின்னு ஒரே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா விரைவில் அவன் உன்னை தேடி வரப்போகிறான்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி what ever it maybe இந்த நெகட்டிவ் அது ரியல் லைஃப்பில் ப்ராக்டிக்கலாக வரும். இதை பெரும்பாலும் நம்மளால் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் இப்படித்தான் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கனவு என்பது prabanjam நமக்கு கொடுக்கும் ஒரு வரம். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போது என்ன கேட்பாங்கன்னா, சார் இன்ட்யூஷன் எனக்கு சொல்லுச்சு சார், சார் என்ன சார் இது, இந்த இந்த நம்ம ரெண்டு பேரும் ஏற்கனவே பேசிகிட்டு இருந்த மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் சில பேருக்கு அந்த மாதிரி வரும். சில பேருக்கு கனவுகளும் அந்த மாதிரி வரும், ஏற்கனவே இந்த சம்பவம் நடந்த மாதிரி. சில பேர் பார்த்தீங்கன்னா கனவை பார்த்துட்டு பயந்துருவாங்க. எப்படி பயப்படுவாங்கன்னா, நடுராத்திரியில் எந்திரிச்சு உட்காந்தவன்லாம் இருக்கான், அப்படிலாம் உட்காந்துப்பான். அப்புறம் ஷோ அப்படி தலையை பிடிச்சி உட்காந்துருவான் நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு. அதுலேயும் இந்த ஜோசியராக பிறந்திருக்கமே கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டான், உடனே போன பண்ணுவான். ஒரு ரெண்டு மணி காலையில் அப்போ வந்து அவன் அழுப்பானு எழுப்புறான். எழுப்பிட்டு என்ன கேட்குறான், எனக்கு ஒரு கெட்ட கனவுன்னு அந்த கனவை பற்றி சொல்கிறான். அப்போ நான் சொன்னோடனே, அது கெட்ட கனவு இல்லடா, நல்ல கனவுடா, நீ தைரியமாக படுத்து தூங்குடா, காலையில் உனக்கு நல்ல செய்தி வரும் அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா காலைல வந்து யாரோ அவங்க ஃபேமிலியில் ஒரு நல்ல விஷயத்தை அவங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏதோ ரொம்ப காலமாக இருந்த ஒரு வழக்கு சரியாயிடுச்சு. ஸோ கெட்ட கனவுகள் கண்டால் அது நல்ல விதமாக மாறும், நல்ல கனவுகள் கண்டால் அது வந்து நமக்குள்ள வருத்தம் தரக்கூடிய சம்பவங்களை எச்சரிக்கிற மாதிரி ஒரு விஷயம். இதில் கனவுக்கும் நினைவுக்கும் சில பேருக்கு ஒரு சம்பந்தம் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் நடந்த சம்பவங்கள் ஒருத்தர் மீட் பண்ணியிருப்போம், அந்த நினைவு நம்மளை விட்டு அகலாமல் இருக்கும், அவங்களோட பேசுகிற மாதிரி இருக்கலாம். அது கொஞ்சம் வித்தியாசம். கனவுக்கும் நினைவுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரை என் வாழ்க்கையில் நிறைய சில சில பேர் பாருங்கள், இந்த கனவுல வந்து பணம் கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த பணம் கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் அவங்க பயங்கர பணக்காரங்களாயிடுவாங்க. அதுவும் நல்ல விஷயந்தான். அப்போ பணம் வாங்குறதுன்னு பணத்தை கேட்டு வாங்கிட்டு போவாங்க, நீங்கள் தர வேண்டியதை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போனாங்கன்னா அதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். அந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நமக்கு வந்து கனவு அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் கனவு பற்றி எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்கள் அப்படின்னா, உங்களுக்கு என்ன கனவு வரப்போகுதுன்னு எவனாலையும் சொல்ல முடியாது. ஒரு கட்டடம் இழிஞ்சு விழுங்குற மாதிரி ஒரு கனவு ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, சார் ஒரு கட்டடம் பயங்கரமான கட்டடம் இழிஞ்சு விழுந்துருச்சு சார், காலையில் எழுந்திரிச்சு தூக்கமே வரலன்னு. கடைசியில் பார்த்தா அவங்க அப்பா வந்து சொத்து கொடுத்துருக்காரு. ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்து, சார் எங்கள் அப்பா வந்து சொத்து கொடுத்துட்டார் சார் எனக்கு அப்படின்னு. So we cannot decide. So சிம்பிளாக எடுத்துக்கலாம்னா ஒரு விஷயம் இந்த மாதிரி தான். கனவுகள் என்பது நம்மளுடைய ஆள் மனசு. இதை ஜாதகத்தில் எப்படி பொருத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்துக்கு அஞ்சாம் இடமாக பொருத்துறாங்க. அதுதான் ஆள் மனசு. டிவைன் பவர், மந்திர பலம், குரு பலம், தெய்வீக பலம். நிறைய பேர் எங்கள்கிட்ட ஜாதகத்தை கொடுத்துட்டு கேட்பாங்க, ஏப்பா அந்த பையனுக்கு குலதெய்வ சாமி அனுகிரகம் இருக்கான்னு பாரப்பா, குலதெய்வம் பேசினா தானே அந்த பையன் நல்லது செய்யும். அந்த மாதிரி அஞ்சாம் இடம் பலமாக இருக்கணும். அந்த அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆள் மனம், சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இன்னும் சில பேருக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குது, என்னமோ ஒரு கனவு வந்துச்சு மறந்துட்டேன் அப்படிமா. அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் நடக்கும். அந்த மறந்த கனவை நம்ம எப்படி சொல்கிறது? சார் ஒரு கனவை மறந்துட்டு அதை கொஞ்சம் திருப்பி ரீசெண்ட் பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த மாதிரி இந்த ஐந்தாம் இடம் பலமாக இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும். அஞ்சு தாங்க எல்லாமே. ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஐந்தாம் இடம் என்பது மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடியது. ஒரு ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் பலமாக இருந்துருச்சுன்னா அந்த ஜாதகத்தை மூடி கையில் கொடுத்துருவாங்க. நான் திருநெல்வேலியில் தான் ஜாதகம்லாம் படித்தேன். அந்த ஜாதகம் படிக்கும்போது என் குருநாதர் இப்படி திருநெல்வேலியில் இப்படி வாங்கிட்டு இப்படி பார்ப்பார். ஏ அஞ்சு வளர்த்துருக்கப்ப எதுக்கப்ப போப்பா அப்படின்னு. இல்லைங்க கடன் ஆகி போச்சு. அட போப்பா, நீங்களாம் கடனை கட்டிடுற பெரிய ஆள் அப்படிம்பார். இந்த மாதிரி நான் நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கேன். ஐந்தாம் இடம் தான் ஆள் மனசு. அதைத்தான் பெரிய மனுஷங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏப்பா அந்த பையனுக்கு அஞ்சாம் இடம் வளர்த்துருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் குலதெய்வம் என்ன சொல்லுதுன்னு பாரப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் கும்பிடு போகிறவே மாட்டேங்கிறானப்பா. சில பேர் குலதெய்வம் கோயில் போகாமல் இருப்பான். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு குலதெய்வ கோயிலேருந்து அவனுக்கு என்ன வந்துடும்னா பிரசாதம் வந்துடும். ஆனால் அவனுக்கு ப்ரொமோஷன் வந்துடும். அந்த மாதிரி குலதெய்வத்தினுடைய அனுகிரகம். சில பேருக்கு குலதெய்வ கோயிலோட கனவு கூட வரும். தெய்வம் வந்து ஏதோ சொல்லும், ஆனால் இவங்களுக்கு அது புரியாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, குலதெய்வம் வந்து ஏதோ சொல்லுதுங்க, ஒரு பச்சை பாவாடை கட்டிட்டு குட்டி குழந்த மாதிரி சிரித்த மாதிரி வருதுங்க, அந்த உருவம் தெரியுது, ஏதோ சொல்ல வருது, ஒன்றும் புரியலைங்க. இந்த மாதிரிலாம் நம்ம வந்து அந்த அந்த பத்து நிமிடம் அவங்க பேசுகிறத கேட்டோம்னா, அப்படி உட்காந்து வாட்ச் பண்ணோம்னா அவங்க சொல்கிற விதம் நமக்கே புரியாது. ஆனால் அதை கேட்கணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ குலதெய்வ அனுகிரகமாக இருக்கட்டும், சில முடிவுகளை எடுக்க முடியாமல். எனக்கு தெரிஞ்ச ஒரு லேடி வந்து ரெண்டு இடம் வச்சுருந்துருக்காங்க. ரெண்டு இடம், ஒன்று அஞ்சு சென்ட் ஒன்று, ஏழு சென்ட் ஒன்று. இந்த அம்மாவுக்கு என்ன ஆசைன்னா, ஏழு சென்ட் வீட்டில் வீட்டை கட்டிட்டு ரெண்டு சென்ட் வந்து கார்டனிங் வச்சுக்கலான்னு இந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை. இன்னொரு அஞ்சு சென்ட்டும் வச்சுருக்கு, ரெண்டு சென்ட்டும் வச்சு ரெண்டு இடம் வச்சுருக்கு, ஏபி. இந்த ரெண்டில் எதில் வீடு கட்டுறதுன்னு இந்த அம்மாவுக்கு ஒரு குழப்பம். பணம் வச்சுருக்கு, பேங்க் லோன் ரெடி ஆயிடுச்சு, எல்லாமே ரெடி. ஷோ கடவுளே என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, வீட்டில் நைட்டில் விளக்கு பற்ற வச்சுட்டு குலதெய்வத்தை வேண்டிட்டு, தெய்வமே எனக்கு நீ ஏதாவது ஒரு வழி சொல்லு, நேரில் வந்து நீ சொல்ல முடியாது, எனக்கு ஏதாவது ஒரு அறிகுறி காமி அப்படின்னு படுத்து தூங்கிடுச்சு. தூங்கினதுக்கப்புறம் காலையில் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, முடிவாகி போச்சு. என்னம்மா முடிவாயிடுச்சு? அஞ்சு சென்ட்லேயே வீடு கட்டிக்கலாம். என்ன காரணம் சொல்லுங்கள் அப்படின்னா, நைட்டு ஒரு பெரியவர் அந்த வெள்ளை தாடியெல்லாம் வச்சுட்டு ஒரு காவி உடை அணிந்த பெரியவர் கனவுல வந்திருக்காரு. வந்துட்டு விபூதி வச்சுருந்துருக்காரு. அந்த விபூதியை என்ன பண்ணியிருக்காரு, அந்த அஞ்சு சென்ட் இடம் இருக்கு இல்லையா, அதில் போட்டுட்டு இதில் வீடு கட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சரி, இந்த அம்மா என்ன முடிவு எடுத்துக்குதுன்னா, குலதெய்வத்துக்கு thanks சொல்லிவிட்டு அந்த இடத்துல வீடு கட்டுது. வீடு கட்டி அழகாக புண்ணியர்ச்சனை பண்ணி ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணி இன்றைக்கி அந்த வீட்டில் சுபிட்சமாக இருக்குது. இது நடந்து ரொம்ப காலம் ஆச்சு. அந்த ஏழு சென்ட் ஒரு இடம் இருந்தது இல்லையா, அந்த இடத்துல ஒரு பாலம் வந்திருக்கு. அந்த பாலம் வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல கொஞ்சம் ஆக்கிரமிப்பெல்லாம் நடந்திருக்கு. அந்த அம்மா என்கிட்ட இப்போ சமீபத்தில் பார்க்கும்போது சொல்லுது, எப்படிங்க கனவை நம்பாமல் இருக்க முடியும், தெய்வம் நின்று பேசுதா இல்லையாங்க, கும்பிட்ட சாமி கைவிடலைங்க. நிஜமாக கேட்குறதுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. நான் சொன்னேன், தெய்வம் நின்று பேசும், அதைத்தான் சொல்லுவாங்க, தெய்வம் நின்று பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் என்னை பொறுத்தளவில் எல்லாருக்கும் கனவுகள் வரும். அந்த வரும் கனவுகள் கண்டிப்பாக நிறைய பேருக்கு பலிக்கும், நிறைய பேருக்கு தாமதமாக பலிக்கும். ஆனால் பளிச்சே தீரும் என்ற நல்ல தகவலோடு மீண்டும் உங்களை மற்றொரு அரிய தகவலுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.